ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தற்போது நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கமலஹாசன் தயாரிப்பில் இளம் இயக்குனர் பார்க்கிங் படத்தை எடுத்த டைரக்டர் வந்து இயக்க போவதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சுந்தர் சி தலைவர் படத்தை இயக்குகிறார் என்ற இருந்த நிலையில் திடீரென அந்த படத்திலிருந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் விலகி கொண்டார். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை இயக்க போவது எந்த டைரக்டர் அப்படிங்கிறது வந்து பட்டிமன்றமே வைக்கும் அளவுக்கு சோசியல் மீடியாவில் பெரிய வைரலாக வாதமாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே தலைவரோட குட்புக்குள்ள கே எஸ் ரவிக்குமார், கார்த்திக் சுப்புராஜ், வெங்கட் பிரபு இப்படி ஏகப்பட்ட டைரக்டர் வந்து லைனில் இருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தலைவரை வந்து பார்க்கிங் பட இயக்குனர் இயக்குவதாக தகவல்கள் வந்து இப்போ வெளிவந்திருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அபிஷியலாக வந்து கமலஹாசன் அறிவிக்கும் வரை, என்ன அவர் தானே தயாரிப்பாளர், அவர் அறிவிக்கும் வரை இது போன்ற செய்திகள் வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.